வைகாசி கடைசி வெள்ளி சிறப்புகள் பற்றி அறிவோம். மாதவ மாதம் என்றும் வைகாசம் என்றும் போற்றப்படுகின்ற வைகாசி மாதம் பல்வேறு சிறப்புகளை கொண்டதாக இருப்பதன் காரணமாக இம்மாதம் சைவம் வைஷ்ணவம் மட்டுமன்றி முருகப்பெருமானுக்கும் யமதர்மனுக்கும் உகந்ததாக கருதப்படுகிறது. இந்நிலையில் வைகாசி மாதத்தின் சிறப்புகள் மற்றும் கடைசி வெள்ளி சிறப்பு குறித்தும் அறிந்து கொள்வோம். வைகாசி சிறப்பு. தமிழ் மாதங்கள் ஒவ்வொன்றும் தனி சிறப்புகளை பெற்றிருப்பதில் வைகாசி மாத பிறப்பன்று கங்கை நதியில் நீராடினால் ஏழேழு ஜென்மங்களில் செய்த பாவங்கள் நீங்கும் என்று சாஸ்திரம் கூறுகிறது. வைகாசி மாதத்தில் வழிபாடு செய்பவர்களுக்கு ஆயுள், ஆரோக்கிய செல்வம், குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வைகாசி மாதத்தில் தான் நரசிம்மமூர்த்தியும் முருகப்பெருமானும் யமதர்மராஜனும் அவதரித்தனர். இதில் நரசிம்மமூர்த்தியை வணங்கிட மறைமுக எதிரிகள், பொறாமைப்படுபவர்கள் ஆகியோர் ஒழிவர். முருகனை வணங்கிட அழகு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம் போன்றவைகள் கிடைக்கும். யமதர்மராஜனை வணங்கிட நீண்ட ஆயுள் கிடைக்கும். சிவபெருமானுக்குரிய ரிஷப விரதம் வைகாசி மாதத்திலேயே கடைபிடிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது. கடைசி வெள்ளி சிறப்பு. காஞ்சிபுரத்தில் வேதாந்த தேசிகருக்காக பெருந்தேவி தாயார் பொன்மழையை பெய்வித்தது வைகாசி கடைசி வெள்ளி என்பது குறிப்பிடத்தக்கது. காஞ்சி வரதராஜ கோயிலில் தனியாக வீற்றிருக்கும் பெருந்தேவி தாயாரை வைகாசி கடைசி வெள்ளியில் வணங்குவதால் பெண்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் நீங்குவதுடன் குழந்தை வரம் இல்லாதோருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்நாளில் 5 முகம் கொண்ட விளக்கேற்றி பராசக்தியை அவசியம் பூஜை செய்து வழிபட வேண்டும். மேலும் அன்னைக்கு எலுமிச்சம்பழ மாலையை சாற்றுவதன் மூலம் செல்வங்கள் பெருகும், குழந்தை பேறு கிடைக்கும். எலுமிச்சம்பழம் எதிர்மறை ஆற்றலை நீக்கும் வல்லமை கொண்டதால் கண் திருஷ்டிகள், தீவினைகள் நீங்கும். அதையடுத்து செயல்கள் அனைத்திலும் வெற்றி கிடைத்து வீட்டில் இருந்த ஏழ்மை, வறுமை நிலை மாறி அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும்.